இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட் ஒரு 3 நாள் தான் ஓப்பனாக இருந்தது அப்படின்னாலும் கூட நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருந்தது. நிஃப்டி இந்த வாரம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இனிமேல் வரும்போது என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
லாஸ்ட் வீக் எல்லாருக்கும் சந்தோஷமான வாரம் தான். Because நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து 23,300க்கு மேலே க்ளோஸ் ஆகும் பட்சத்தில் மார்க்கெட் மூவ் ஆகுன்றது வந்து நம்ம டெக்னிக்கலாக பார்த்துருந்தோம் லாஸ்ட் வீக். அது பிரகாரமே மார்க்கெட் ஃபுல்லாக கேப் அப்பே ஆச்சு.
ஓகே.
ஸோ அந்த கேப் அப் ஆனது வந்து நமக்கு இம்மீடியட்டாக வந்து ரிட்டர்ன் ஆகியிருந்தால் தான் நம்ம பயப்பட தேவை. ஸோ அது ரிட்டர்ன் ஆகாமல் ஃபர்தராக மேலே போகுதுன்னா it's a short covering move அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஷார்ட் மார்க்கெட்டில் இருந்திருக்கும், ரீட்டைலர்ஸ் ஷார்ட் அவ்வளோ இருந்திருக்கும். ஸோ இது எங்கே போய் நிற்கும் அப்படின்றது நம்ம இனிமேல் பார்க்க பார்க்க தெரியும். லாஸ்ட் வீக் பொறுத்தளவுக்கு நிறைய பேரோட போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் டீப் நெகட்டிவ், டீப் ரெட்லேருந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 6 to 7 லட்சம் லாஸில் இருந்தவங்களுக்குலாம் ஒரு 3 lakhs loss கொண்டு வந்து நின்று இருக்கு. ஸோ இந்த கண்டினியூட்டி வந்து இன்னும் ஒரு 15 டேஸ் அந்த மாதிரிலாம் இந்த ஃபாஸ்ட்லலாம் இருந்தால் அவங்கெல்லாம் வந்து ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு வர்றதுக்கு சான்சஸ் are மோர். ரெண்டாவது வந்து இது ஒரு எக்ஸிட் பாயிண்ட்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அந்த 90 டேஸ் பாஸுக்காக தான் இந்த மார்க்கெட் வருது. கூடவே நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து ரெப்போ ரேட் கட் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகிடுச்சு எல்லாமே.
ம்.
ஸோ அது மேட்ச் ஆனதால் பேங்கிங் செக்டர் வந்து புதுசாக ஒரு லைஃப் ஹைக்கு போகிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர். ஏன்னா ஒரு 70-80 பாயிண்ட்ஸ் கேப்பில் தான் இருக்கு இப்போ. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து கம்மிங் வீக்கில் வந்து chances to breach life high Bank Nifty.
oh.
அப்போ Bank Nifty life high breach பண்ணும்போது நிஃப்டிக்கும் ப்ராபபிலிட்டி இருக்கும்னு தோணுது. இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிறது 23,850, 1.65 வந்து Nifty. So as per data, Friday data base பண்ணி பார்க்கும்போது 24,100ல் வந்து டைட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ இந்த 24,100ல் ப்ராஃபிட் புக்கிங் ஆக போதா இல்லை ஃபர்தராக மார்க்கெட் மேலே போக போதா அப்படின்றது வந்து மண்டே ஈவினிங் வந்து ஆப்ஷன் டேட்டாஸை வச்சு நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு 80% அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அந்த அனலைஸ் பண்ணும்போது டெஃபினட்டாக மார்க்கெட் திரும்பவும் வந்து புல்லிஸாக இருக்க போகுதுன்னா அதில் தெரிஞ்சிடும். ஸோ அந்த ப்ராஃபிட் புக்கிங்கை வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
சப்போஸ் அந்த இடம் வந்து டைட் ரெசிஸ்டன்ஸ் ஆயிருச்சு அப்படின்னாலும் அந்த டேட்டாவை பேஸ் பண்ணி ஃபர்தர் லெவல்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம ட்ரேட் பண்ணுறது எப்போவுமே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரக்சர்டாக ட்ரேட் பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். இந்த மார்க்கெட் மூவ் ஆனதுக்கு மெயின் வந்து யூஎஸ் டாரிஃப் பாஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். டொமஸ்டிக் இன்ஃப்ளோஸ் வந்து ஜாஸ்தி வந்திருக்கு, அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அண்ட் எஃப்ஐ வந்து லைட்டாக ரிட்டர்ன் ஆகிருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்குது டேட்டாஸ்.
ஆர்பிஐ ரெப்போ ரேட் கட்டால் வந்து இன்ஃப்ளேஷன் கூல் ஆகுன்றது வந்து இன்வெஸ்டர் மத்தியில் இருக்கிற ஐடியா. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்து இவ்வளோ பெரிய மொமெண்டம் கொடுத்துருக்கு. அதனால இன்வெஸ்டர்ஸ்லாம் கொஞ்சம் ஹாப்பி தான். ஃப்ரெஷ் இன்வெஸ்டர்ஸும் கொஞ்சம் நல்லாவே ஏர்ன் பண்ணியிருக்காங்க லாஸ்ட் வீக்.
நீங்க மென்ஷன் பண்ண மாதிரி பேங்க் நிஃப்டியும் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்த்தோம் அப்படின்னா டெக்னிக்கலி அது எப்படி இருக்கு சார்?
Bank Nifty வந்து நிஃப்டியோட ஸ்ட்ராங்.
ஓகே.
Because நமக்கு வந்து லாஸ்ட் கரெக்ஷனில் வந்து நிஃப்டி எவ்வளோ பாட்டம் வந்ததோ அவ்வளோ பாட்டம் Bank Nifty வரவே இல்லை.
ம். ஓகே.
ஓகே, அதே மாதிரி Bank Nifty வந்து மேலே போகிற ஸ்பீடு வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம்.
இது வந்து நம்ம வந்து ஒரு 8 months before நம்ம திங்க் பண்ணி பார்த்தோம்னா நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நமக்கு வந்து பேங்கிங் செக்டர், அதுவும் எஸ்பெஷலி ப்ரைவேட் பேங்கிங் செக்டரில் வந்து கொஞ்சம் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குன்ட்டு நிறைய இன்டர்வியூவில் நம்மளே சொல்லியிருப்போம் அது. ஸோ மார்க்கெட்டு என்ன பண்ணிகிட்ருக்குன்னா, என்ன வந்து ஸ்ட்ரக்சராக அவங்க இன்வெஸ்ட் பண்ணணுமோ அந்த இடத்த வந்து கரெக்டாக அவங்க கேப்சர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றது தான் அது சொல்லுது.
ஓகே.
ஸோ ப்ரைவேட் பேங்கிங் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டவுனில் வந்து நல்லா இன்வெஸ்ட் பண்ணிட்டு ICICI bank, Axis bank, HDFC bank and Kotak Mahindra எல்லாமே வந்து இன்றைக்கி டாப்பில் போயாச்சு. ஸோ அதை நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி Bank Nifty வந்து very near to the life high. Life high வந்து 54,461, 467.35. Low வந்து 47,702, which is on March 13th அன்னைக்கு வந்திருக்கு. போன மாதம் தான் வந்து லோவே வந்திருக்கு. இந்த மாதம் லைஃப் ஹை கிட்ட போயாச்சு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு ஸ்ப்ரெட் வந்து Bank Nifty கிடச்சிருக்குன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எவ்வளோ இருக்கும்னு நம்ம திங்க் பண்ணோம். எப்போவுமே வந்து மார்க்கெட் மேக்கர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது தான் வந்து பவுன்ஸ் பேக்கெல்லாம் இவ்வளோ பெருசாலாம் ஆகும். ஸோ இதை நம்ம சரியாக புரிஞ்சுட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஷார்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு மார்க்கெட் எந்த பக்கம் போகுதுன்றதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு ரீகன்சிடர் பண்ணி நம்ம வந்து அந்த பக்கம் போகிறதுக்கு ட்ரை பண்ணோம். ஆர் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது பெட்டர். Bank Nifty என்ன பொறுத்த அளவுக்குமே கம்மிங் வீக்கில் வந்து probability to move life high டெஃபினட்டாக. அது லைஃப் ஹைக்கு மேலே போய் க்ளோஸ் ஆகும்போது there is a probability to reach 54,700க்கே வந்து chances are more and 55,000. So இதெல்லாம் வந்து Bank Niftyக்கு வந்து அடிஷ்னல் டார்கெட்ஸ்.
Bank Nifty ரொம்ப ஸ்பீடா மூவ் ஆகுது அப்படின்னு சொன்னீங்க. அப்போ அது கொஞ்சம் ரிஸ்க் இல்லையா சார்?
இப்போது நம்ம ரிஸ்கா ரிஸ்க் இல்லையா அப்படின்றது வந்து ஆல்ரெடி மேலே லைஃப் ஹைக்கு வந்து கீழேருந்து மேலே லைஃப் ஹை போகுது இல்லைங்களா, அப்போ வந்து நமக்கு வந்து ரிஸ்க்.
ம். ஓகே.
அப்போ வந்து என்ன ஆகும்னா ஆர்எஸ்ஐ எல்லாம் ஹையர் ஆர்எஸ்ஐயில் இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் அப்போ சொல்லியிருப்பாங்க மந்த்லி ஆர்எஸ்ஐ எல்லாம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்லாம் சொல்லி.
ம்.
இப்போ வந்து பாட்டம் அவுட் வந்துட்டு போகும்போது நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து சூப்பர் கொஸ்டின்.
ஓகே.
திரும்பவும் இப்போ லைஃப் ஹை பீட் பண்ணும்போது ஆல்ரெடி இருந்த லைஃப் ஹை இருக்கு இல்லைங்களா, அப்போது ஒரு ஆர்எஸ்ஐ இருக்கும், அதுக்கும் கம்மியாக இருந்ததுன்னா ஃபர்தர் மொமெண்டமுக்கு நிறைய ப்ராபபிலிட்டி இருக்குன்றது இன்வெஸ்டருக்கு நல்லாவே தெரியும்.
ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் ஐடியா இருக்கவங்க, டெக்னிக்கல் தெரிஞ்சவங்க வந்து என்ன கம்பேர் பண்ணுவாங்கன்னா, லைஃபை இதுக்கு முன்னாடி போகும்போது செப்டம்பர் 2024இல் போகும்போது RSI என்ன இருக்கும் மந்த்லியில், அந்த RSI இப்போ லைஃபை கட் பண்ணும்போது கம்மியாக இருக்கும் பட்சத்தில் வேல்யூவேஷன் is still ஃபேர்ன்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஜாஸ்தின்ற மாதிரி இருக்காது. வேல்யூவேஷன் வந்து வாங்குற ப்ரைஸில் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஃபர்தர் மொமெண்டமுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
மார்க்கெட் பத்தி நம்ம பேசும்போது இப்போ இந்த டேரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுல இருந்தே ஃபார்மா செக்டருக்கு டேரிஃப் இருக்கா இல்லையா, இல்ல போட போறோம் அப்படின்னு நிறைய குழப்பத்திலே இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல ஃபார்மா செக்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, இன்வெஸ்டர் என்ன தெரிஞ்சுக்கணும் சார்?
இப்போது ஃபார்மா செக்டர் பொறுத்த அளவுக்கு நம்ம டேரிஃபுக்கெல்லாம் முன்னாடி அது எப்படின்னா, அது ஒரு தங்க முட்டையிடும் வாத்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி IT sector and pharma sector எப்போவுமே பார்த்தீங்கன்னா net profit ratio more than 25%க்கு மேலே வந்து ஃபார்மாலே இருக்கும், ஐடிலேயே இருக்கும். ஸோ இந்த ரெண்டும் தான் இப்போ வந்து அடி வாங்கியிருக்கு டேரிஃபில். ஓகே, ஃபார்மா செக்டரில் வந்து டெஃபினட்டாக வந்து இந்த இப்போ நடந்துட்டு இருக்கிற டேரிஃப் இஷ்யூவில் வந்து 10% டெஃபினட்டாக இம்போஸ் பண்ணுறதுக்கு வந்து சான்சஸ் are மோர் அப்படின்னும் போது, இப்போ நம்ம எந்த எந்தெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் யூஎஸ்க்கு அப்படின்னும் போது டாலர் வேல்யூவேஷன் வந்து ஜாஸ்தி இருக்குது ஆல்ரெடி. ஸோ இவங்க 10% நம்மளுக்கு டேக்ஸ் போட்டாலும் ஆன் டாலர் வேல்யூவேஷன் பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம திங்க் பண்ணோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து 30% வரைக்கும் குறையறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது ஃபார்மா செக்டரில்.
ஓகே.
ஸோ ஃபார்மா செக்டர் இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய இடம் தான் ஃபார்மா. முன்ன மாதிரி நம்ம தைரியமாக ஃபார்மா செக்டரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். இன்வெஸ்டர் HNI மாதிரி ஹெவி நெட்வொர்த் இன்வெஸ்டர் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் யோசனை பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா அதில் இருக்கிற ஃபார்மாவில் இருக்கிற ப்ராக்டிக்கல் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ் வந்து கால்குலேஷன் வந்து 30% குறையுன்ற மாதிரி தான் இருக்குது. அட் the same time வந்து ஆர்டர்ஸும் கம்மியாகுன்ற மாதிரி இருக்குது. ரிசர்ச்சுக்கு கொடுக்குற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் குறையிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் ஆர் மோர். ஸோ இது வந்து நமக்கு வந்து யூஎஸில் ஸ்லோ டவுன் ஆனது ஒன்று, ஷிப்பிங் காஸ்ட்டும் இப்போ இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா அவங்க ஷிப்பிங் காஸ்ட்லாம் இப்போ ஏற்றுறாங்க மறுபடியும். அவர் டெய்லி ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ஷிப்பிங் காஸ்ட்லாம் ஏறுது. ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா ஃபார்மாவில் நம்ம வந்து பெட்டர் வந்து இப்போ வந்து இந்தியன் ஃபார்மா கம்பெனிஸ், நம்ம லோக்கல் டொமெஸ்டிக் அண்டு ஏஷியா, இந்த பக்கம் துபாய் அந்த மாதிரி அரப் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் எந்தெந்த வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோமோ அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா அதில் எந்த டேரிஃப் இதுவும் இல்லாததால் ப்ராஃபிட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். ஸோ அதில் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணும்போது நமக்கு வந்து ஃபார்மாவில் வந்து பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். அட் the same time ஃபார்மாவில் வந்து பெட்டர் ஜோன்னு பண்ணும்போது ஹெல்த் கேர் அண்ட் டயக்னோஸ்டிக்ஸில் வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணலாம். Because எப்போவுமே நம்ம லோக்கலில் வந்து ஹெல்த் கேர் அண்ட் டயக்னோஸ்டிக்ஸ் வந்து ரெக்குயர்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மார்க்கெட்டில் வந்து இப்போ நிறைய வந்து கேப்ஸ் இருக்குது. அது வந்து இன்னும் வந்து எக்ஸ்பேன்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. லைக் நம்ம வந்து அர்பன், நான் அர்பன்லாம் எடுத்தோம்னா, இப்போ சென்னையில் வந்து நிறைய இப்போ மெட்ரோபாலிஸ் லேப்னு ஒன்று எடுத்தோம்னா, நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இது ரெக்கமெண்டேஷன் கிடையாது.
ஓகே.
ஸோ இப்போ மெட்ரோபாலிஸ் லேப் வந்து இங்கே ஒரு 20 இருக்குன்னு வைங்களேன். இப்போது தென் தமிழகத்தில் வந்து ஒரு 2ஓ 3ஓ இருக்குன்னா அங்கெல்லாம் எக்ஸ்பேன்ஷன் ஆகிறதுக்கு நிறைய ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா டயர் 2 டயர் 3 எல்லாம் வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் ஆகிட்டு போகுது. ஈவன் ரியல் எஸ்டேட் எடுத்தாலே உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அதுக்கு காரணம் வந்து மக்களோட டிரான்ஸ்பரன்சி வந்து நிறைய இடத்துல வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் வந்து ஹெல்த் கேர் அண்ட் டயக்னோஸ்டிக்ஸில் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அதில் வந்து reserves, capital, net profit ratio அதெல்லாம் பார்த்துட்டு அதை பண்ணுறது வந்து புத்திசாலித்தனம்னு நினைக்கிறேன்.
ஃபார்மா மாதிரியே ஐடியும் வந்து இப்போ கொஞ்சம் டிஃபிகல்ட் சுச்சுவேஷனில் தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்களே சொன்னீங்க. ஸோ ஐடி செக்டரை பற்றி இந்த அன்சர்டனிட்டி டைமில் ஒரு இன்வெஸ்டர் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் சார்?
இப்போது IT company வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன். ஐடியில் நம்ம மேக்ஸிமம் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அவுட் சோர்சிங் தான். அவுட் சோர்சிங்கில் தான் இன்றைக்கி நிறைய IT company வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அவுட் சோர்சிங்கில் வந்து ஏகப்பட்ட ப்ராஃபிட்ஸ் வந்து பார்த்துட்டாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் அவர் கணக்கு போட்டு தான் வந்து அவுட் சோர்சிங்லாம் குறைக்கிறதுக்கு அவர் ட்ரை பண்ணிட்டு இருக்கார், அவங்க ஊரை சரி பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ இப்போது இது ஒரு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லணும்னா, இப்போ நோக்கியா ஃபோன் வந்து இருக்கும்போது பெருசாக எல்லாரும் நோக்கியா தான் வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட்டு ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆச்சு மார்க்கெட்டில். ஆண்ட்ராய்ட் ஃபோன் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது நோக்கியா என்ன நினச்சாங்கன்னா, நம்ம லீடர் நம்மளை யாரும் அடிக்க முடியாது, ஆண்ட்ராய்டெலாம் அப்படியே போயிடும் அப்படின்னு நினச்சாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஆண்ட்ராய்டு தான் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ஈஸி அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருந்து நோக்கியா காணாமல் போயிடுச்சு. அப்போது இப்போ ஐடியில் இருக்கிற கேப், இந்த அவுட் சோர்சிங் கேப்பை வந்து நம்ம ஃபில் பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்து என்ன இனிஷியேட் பண்ணுதுன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வராங்க. லோக்கலுக்கே டொமஸ்டிக்கு தேவைப்படுற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இன்டகிரேட்டட் சர்க்கியூட்ஸ் அப்படின்னா ஐசியில் வந்து ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரியெல்லாம், அண்டு நமக்கு வந்து சைபர் செக்யூரிட்டி, டேட்டா அனலிட்டிக்ஸ், இதையெல்லாம் நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து பூஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பெனி நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுது. ஸோ இதையெல்லாம் அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கும் அண்டு ஸ்கில்ஸை வந்து அவங்க வந்து மேட்ச் பண்ணிட்டாங்கன்னா வந்து நம்ம ஊரில் இருக்கிற இதை வந்து பண்ணுறதுக்கே வந்து நல்லாவே ஆர்டர்ஸ் ஃப்ளோ இருக்கும். ஸோ இந்த கேப்பை இது பண்ணோன்னா ஒன்று நம்ம வந்து அந்த ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு எஜுகேஷன் கொடுக்கணும். ஸோ அது related education, online education company stocks, அது artificial intelligence, integrated circuit, cyber security, data analytics, இந்த ஃபார்மேட்டில் வந்து இப்போ வந்து இது ஷிஃப்ட் ஆக போகிறதுன்றது என்னோட கணிப்பு. ஸோ இதுக்கெல்லாம் யார் யார் வந்து அவங்கள வந்து தயார்படுத்திக்கிறாங்களோ அந்த கம்பெனி வந்து டெஃபினட்டாக நிற்கும் மார்க்கெட்டில்.
சிக்கல்ல இருக்கிற ரெண்டு செக்டர் பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். ஆனா இந்த குளோபல் அன்சர்டனிட்டிலையும் இந்தியன் மார்க்கெட்ல ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்ற செக்டர்ஸ் அப்படின்னா என்னெல்லாம் சார்?
இப்போ பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ்ன்னு நம்ம எடுத்தாலே வந்து நம்ம ஆர்பிஐ ரெப்போ ரேட் கட்டை வந்து பேஸ் பண்ணி தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் பேசணும். ஏன்னா அந்த ரேட் கட் கொண்டு வந்ததே மார்க்கெட்டை வந்து இந்த யுஎஸ் ப்ராப்ளம்லேருந்து மேலே அதை ஃபில்டர் பண்ணி மேலே கொண்டு வரதுக்கு தான் இந்த ரெப்போ ரேட் கட் கொடுத்தாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி வந்து எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் தான் இருப்போம். சைனாவில் வந்து இப்போ வந்து ஏகப்பட்ட இஷ்யூஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ அதர் கண்ட்ரியில் இருக்கவங்க வந்து நெக்ஸ்ட்டு எங்கே யோசனை பண்ணுவாங்கன்னா, இந்தியாவை கூட ஒரு யோசனையில் வச்சுருப்பாங்க. அட்லீஸ்ட் 80% வைக்கலனாலும் ஒரு 40%ஆவது இந்தியாவை வந்து யோசனை பண்ணிகிட்டே இருப்பாங்க, எப்படி கொண்டு போகலாம் நம்ம ஃபண்டை வந்து எப்படி கொண்டு போகலாம்.
ம்.
ஏன்னா சைனீஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். இனிமேல் அவன் எல்லாமே ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்.
ம். ம்.
நம்ம ஒரு ரெண்டு இண்டஸ்ட்ரி ரீஸ்ட்ரக்சர் பண்ண போதும், அவன் ஏகப்பட்ட இண்டஸ்ட்ரி ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும். ஆன் டெய்லி பேசிஸில் இவர் என்னென்ன சொல்கிறாரோ அதுக்கெல்லாம் வந்து அவங்க ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இப்போ இதில் வந்து ரெப்போ ரேட் கட் பண்ணது வந்து ஃபென்டாஸ்டிக் ஐடியா கவர்மெண்ட்டோடது. அதனால ஃபினான்சியல்ஸ் எல்லாமே மூவ் ஆச்சு. ஃபினான்சியல்ஸில் வந்து ஃபர்ஸ்ட்டு இது வந்து பேங்கிங் செக்டர். பேங்கிங் செக்டரில் வந்து ஆக்சிஸ் பேங்க் வந்து நிறைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து லாஸ்ட் குவார்ட்டரில் பெரிய லெவலில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது ஆக்சிஸ் பேங்க் வந்து உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ப்ரெசன்ஸும் இருக்குது. துபாய், அதுக்கப்புறம் சிங்கப்பூர், அந்த மாதிரிலாம் நிறைய சவுத் ஏசியாலலாம் இருக்கிறதால நமக்கு வந்து ஆக்சிஸ் பேங்க் வந்து டெஃபினட்டாக வந்து for a long term பேசிஸில் இதை வந்து அக்குமுலேட் பண்ணுறது பெட்டர் ஃபினான்சியல்ஸ். அதுக்கப்புறம் இதே ரெப்போ ரேட் கட் அகைன் எங்கே நம்மளுக்கு ஒர்க் ஆகும்னா ரியல் எஸ்டேட் செக்டர். இப்போ ரியல் எஸ்டேட் செக்டர் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, ஒரு 50,000 அந்த மாதிரி சேலரி வாங்கிட்டு இருந்தவங்க வந்து ஒரு மீடியம் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 30 லேக்ஸ் 40 லேக்ஸ்க்கு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நடக்கிறதெல்லாம் அது கிடையாது. இப்போ நடக்கிறதெல்லாம் 1 கோடிக்கு மேலே தான். ஸோ லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் சேல்ஸ் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஓகே.
அப்படின்னும் போது லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் சேல்ஸ் ஜாஸ்தி ஆகும்போது இந்த 25 BPS வந்து அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறது வந்து அவங்களுக்கு பெரிய ப்ளஸ் லோன் வாங்குறவங்களுக்கு. At the same time loan கொடுக்குறவங்களுக்கும் வந்து பிஸ்னஸ் நல்லாவே develop. So luxury apartments base பண்ணும்போது அந்த பேலன்ஸ் ஷீட்டும் வந்து நல்லாவே பிக்கப் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்கிறதால நம்ம வந்து அதையும் வந்து கன்சிடரேஷன் பண்ணோம். Real estate sector. Housing finance sector நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, ஹவுசிங் ஃபினான்ஸ் செக்டர் தான் லோனே கொடுக்கணும். அப்படின்னும் போது அந்த ஹவுசிங் செக்டரில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸ் எல்லாமே வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். அண்டு சில கெமிக்கல் செக்டர் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஃபார்மாசிட்டிக்கலுக்கு வந்து நம்ம வேறு மாதிரி திங்க் பண்ணணும்.
ம்.
யார் யாரும் லோக்கல் மருந்து தயாரிக்கிறதுக்கு என்னென்ன கெமிக்கல் தேவைப்படுது, அதோட டிமாண்ட்ஸ் எப்படி இருக்குது, அதோட ப்ரைஸ் வந்து அவங்களால நினச்ச ப்ரைஸுக்கு கொண்டு போக முடியுமா, கொண்டு போனாலும் டிமாண்ட் குறையக்கூடாது. ஸோ அந்த மாதிரி chemicals related stocks like JB chemicals அந்த மாதிரிலாம் சொல்லலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சில இதை வந்து நம்ம வந்து நல்லா தேடி பிடிச்சி வாங்கணும். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஐடியில் வந்து artificial intelligence, data analytics, cyber security, online education இந்த இதை வந்து நம்ம பண்ணுறது வந்து பெட்டர்னு தான்.
இந்த காலகட்டத்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாத செக்டர், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற செக்டர், இது எல்லாத்தையுமே பேசுகிறோம். ஸோ ஒரு இன்வெஸ்டராக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கேற்ற மாதிரி அவங்க போர்ட்ஃபோலியோவை இப்போ வந்து மாற்றி அமைக்கணுமா, இல்லை இப்படியே லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணலாமா சார்?
ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து லாஸ்ட்டு ஒரு அப்சைட் நம்ம போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் ஹையர் ஹை, அதுக்கப்புறம் ஒரு 3 மந்த்ஸ் கழிச்சு லைஃப் ஹை, இப்படியே தான் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய ஃபண்டமெண்டல் இல்லாத கம்பெனியை நிறைய வாங்கியிருப்போம் நமக்கே தெரியாமல். ஏன்னா அதுவும் ஓடும். இப்போது ஒரு ஸ்ட்ரக்சரல் அப்சைட் அப் ட்ரெண்டிங் மார்க்கெட்னு வைங்களேன், எல்லா ஸ்டாக்குமே ஓடும். அதில் வந்து நம்ம வந்து சில பேர் வந்து கொஞ்சம் ஃபண்டமெண்டல் இல்லாத ஸ்டாக்கும் வந்து கொடுத்துருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா ரிஸ்க் அண்ட் ரிவார்ட்ஸ் பேஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் நிறைய வந்து ப்ராஃபிட்டும் கொடுக்கும். ஸோ அதை டக்குன்னு வந்து அவங்க மேலெலாம் தப்பு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நம்ம தெரியாமல் வாங்கியிருக்கிற கம்பெனிஸை வந்து இப்போ இருக்கிற இந்த புல் பேக்கில் வந்து நம்ம வந்து லிக்விட் பண்ண முடியுமா? நம்ம வாங்கினது அட்லீஸ்ட் வாங்கின காசுக்கு வந்துருச்சு, இல்லை கொஞ்சம் ஸ்லைட்டாக லாஸ் இருக்குது அப்படின்னா அதை வந்து லிக்விட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சொன்ன மாதிரி கம்பெனிஸில் வந்து நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம்.
Okay.
இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து செக்டார் சேஞ்சுன்னு இருக்குது. ஒரு இப்போது லாஸ்ட்டு ரன்னில் வந்து பயங்கரமாக ஓடின செக்டர் இந்த ரன்னில் ஓடாது. லைக் ஐடி Last செக்டரில் பயங்கரமாக ஓடிச்சு, இந்த செக்டரில் அந்த அளவு ஓடாது.
Okay.
ஸோ லாஸ்ட் செக்டரில் வந்து நமக்கு வந்து அதே ஐடியில் இருக்கிற ஏஐ அந்த மாதிரி சைபர், அதுக்கப்புறம் ட்ரோன்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இருக்கான்னு பார்த்துட்டு இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணலாம்.
Okay okay.
Like ஜெயன்ஸுன்ற மாதிரி நம்ம வந்து இன்ஃபோசிஸ், HCL அந்த கம்பெனிஸோட செகண்ட் டயரில் இருக்கிற ஃபண்டமெண்டல் கம்பெனிஸ் வித் இந்த மாதிரி டேட்டா அனலிட்டிக்ஸ் அந்த மாதிரி இருக்கிற கம்பெனியில் வந்து ஆர்டர்ஸ் இருக்குது, பேலன்ஸ் ஷீட் நல்லா இருக்குன்னா அதை வந்து நம்ம வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணலாம், சுவிட்ச் ஓவர் பண்ணலாம். அண்ட் செமிகண்டக்டர் ஸ்டாக்ஸில் வந்து கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணலாம் டெஃபினட்டாக.
லாங் டேர்ம்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணலாமா, இல்லை லாங் டேர்ம்க்கு தானே அப்படின்னு இப்போ காமா ஹோல்ட் பண்ணலாமா சார்?
இப்போது அதுதான் இந்த ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் இல்லாத கம்பெனியை தயவுசெய்து லிக்விட் பண்ணுறது பெட்டர்.
ஓகே.
ஏன்னா அதை வந்து நம்ம லாங் டேர்ம்னு வைக்கிறது ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு கை கொடுக்கும், நிறைய நேரத்தில் வந்து கை கொடுக்காது. அது இப்போ வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய போகுது. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா ஜேபி அசோசியேட்ஸ்னு ஒன்று இருந்தது. ஜேபி அசோசியேட்ஸ் வந்து லாஸ்ட் ரனில் வந்து 27 ரூபா வந்தது, இப்போ 3 ரூபா வந்துருச்சு அது. ஸோ இது மறுபடியும் 27 ரூபா போகுமானா போகாது. ஏன்னா அதில் ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அந்த 3 ரூபாலேருந்து 27 ரூபா போச்சு இல்லைங்களா?
ம்.
அப்போது நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம்.
Okay.
Profit பண்ணலான்னா அந்த கம்பெனி இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. இதை வந்து ஹோல்ட் பண்ணுறது பெட்டரான்னு கேட்டால், என்னை கேட்டால் அது அவ்வளோதான், லாஸ் is loss அப்படி கொண்டு போகிறது தான் பெட்டர்.
ம். Okay.
இல்லாட்டி மேலே எதாவது வந்ததுன்னா நம்ம கொடுக்கறது பெட்டர்.
Okay.
So நம்ம வந்து நல்ல ஃபண்டமெண்டல் கம்பெனி நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் இருக்குன்னா அதை வந்து தைரியமாக மெயின்டைன் பண்ணலாம். இதே வந்து ஃபண்டமெண்டலே இல்லை அந்த ரன்னில் வாங்கினது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறது தான் பெட்டர். லாங் டேர்முக்குன்னு வைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இப்போ முன்ன இருந்த மார்க்கெட் இப்போ இருக்கிறதுக்கு ப்ராபபிலிட்டி கம்மி.
Thank you sir. Thank you so much.
Thank you madam.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.